Tamil Nadu district wise tourist places பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 9th டிஸ்ட்ரிக்டாக கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் கரூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற பிரம்மாண்டமான சிவன் கோவில் இது. இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. காமதேனுவே வழிபட்ட கோவில் இது. இந்த சிவன் கோவிலில் திருஞான சம்பந்தர், கருவூரார், அருணகிரிநாதர் இவங்க எல்லாம் பாட்டு பாடியிருக்காங்க. இந்த கோவிலில் கருவூராருக்கு அப்படின்னு தனியாக ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் கருங்கல்லால் ஆன கொடிமரம் அமைஞ்சிருக்கு. இதோட ஒரு பக்கத்தில் புகழ் சோழ நாயனாரோட சிற்பமும், மறுபுறத்தில் சிவலிங்கத்தை நாக்கால வருடுற பசுவும், அதோட பின்னங்கால்களுக்கு இடையில ஒரு சிவலிங்கத்தோட சிற்பமும் இருக்கு. இது இந்த கோவிலோட சிறப்பு. தமிழ்நாட்டில் இருக்கிற தேவார பாடல் பெற்ற 274 சிவன் திருக்கோவில்களில் இந்த கோவில் 211வது கோவில். இந்த கோவிலில் இருக்கிற சிவலிங்கத்தின் மீது மாசி மாதங்களில் தொடர்ச்சியாக 5 நாட்களுக்கு சூரியனோட அந்த ஒளி கதிர்கள் படுவது அற்புதமான செயல். ponnaniyar dam கரூர்லேருந்து 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த டேம் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பசுமையான மலை பகுதிகளுக்கு நடுவில் மக்கள் ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக பெருமாள் மலைக்கும் செம்மலைக்கும் நடுவில் இயற்கையாக அழகாக அமைஞ்சிருக்கு இந்த டேம். வானம் பார்த்த பூமியான இந்த பகுதிக்கு இந்த டேம் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். டேமுக்கு பக்கத்தில் சில்ட்ரன்ஸ் பார்க்கும் போட்டிங்கும் இருக்குது. கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோவில் கரூர்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் தோன்றி மலையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இந்த கோவிலில் கல்யாண வெங்கட்ரமண சுவாமிக்கு கோவிலும் ஆஞ்சநேயர், கருடாழ்வாருக்கு உபசன்னதிகளும் இருக்கு. இந்த கோவிலில் குளம், கோவிலுக்குன்னு கோசாலையும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் காலை 6 மணியிலிருந்து பகல் 1 மணி வரையிலும், சாயங்காலம் 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாயனூர் கதவணை பூங்கா கரூர்லேருந்து 21 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மாயனூர் லேக் அமைஞ்சிருக்கு. இந்த லேக் பார்க்குறதுக்கு கடல் மாதிரி காட்சி தருது. இந்த லேக்கில் போட்டிங், ஃபிஷ்ஷிங் இருக்குது. இந்த லேக்கு நிறைய பேர்ட்ஸ் வர்றதுனால பேர்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் கரூர் போகிறவங்க மிஸ் பண்ணாமல் போக வேண்டிய இடங்களில் இந்த இடமும் ஒன்று. pugalimalai murugan கோவில் கரூர்லேருந்து 19 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. 360 படிக்கட்டுகள் கொண்ட இந்த மலை மீது முருகர் கோவில் அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம் இது. பல ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான 12ஆம் நூற்றாண்டு கோவில் இது. சேர மன்னர்களால் கட்டப்பட்ட ஆலயம். இந்த கோவில் இருக்கிற கோபுரங்கள் பார்க்கறதுக்கு மைசூர் பகுதிகளில் இருக்கிற கோபுரங்கள் போல காட்சி தருது. இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுகள் காணப்படுது. கோவில் அமைஞ்சிருக்கிற மலையில சமணர்கள் தங்கியதற்கான கல் படுக்கைகளும் காணப்படுது. தொல்பொருள் ஆராய்ச்சி துறையினரால் இந்த கோவில் பாதுகாக்கப்பட்டு வருது. கோவில் காலை 6 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும்.
Government museum Karur. Karur railway ஸ்டேஷன்லேருந்து 1 kilometre டிஸ்டன்ஸில் இந்த மியூசியம் அமைஞ்சிருக்கு. 1982 இந்த மியூசியம் தொடங்கப்பட்டது. கரூர் பகுதியில் தமிழக அரசோட தொல்லியல் துறை சார்பில் 3 அகழ்வாராய்ச்சிகள் செஞ்சுருக்காங்க. 1973, 1977, 1993. இந்த அகழ்வாராய்ச்சியின் போது கிடைச்ச பொருட்களை இந்த மியூசியமில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. ரோமானிய சங்ககால சேர சோழ பாண்டியர்களோட காசு, பல்லவர் காசுகள், பிற்கால பாண்டியர் காசுகள், ராஜராஜ சோழனுடைய காசு, நாயக்க மன்னர்களினுடைய காசு, கிமு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழக முத்திரை காசுகள், தங்க வெள்ளி மோதிரங்கள், பழைய ஓலைச்சுவடிகள், மணிகள், செப்பு தகடுகள், உருவாரங்கள், நடுக்கற்கள் இது எல்லாமே இந்த மியூசியமில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. vennaimalai murugan கோவில். கரூர்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வெண்ணமலை கிராமத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் மிக பிரம்மாண்டமான கோவில். இந்த கோவிலில் நிறைய உப சன்னதிகளும் அமைஞ்சிருக்கு. கோவில் காலையில் 6 மணியிலிருந்து பகல் 12 மணி வரையிலும், சாயங்காலம் 5 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். நெரூர் கோவில். நெரூர் கரூர்லேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரில் பழமையான சிவபெருமான் கோவில் காவிரி ஆற்றின் கரை பக்கத்தில் அக்னீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் அமைஞ்சிருக்கு. நெரூர் அக்னீஸ்வரர் கோவிலுக்கு அருணகிரிநாதரே வந்து பதிகம் பாடியிருக்காரு. அக்னீஸ்வரர் கோவிலுக்கு பின்னாடி சதாசிவ பிரமேந்திரரோட சமாதி அமைஞ்சிருக்கு. பல்வேறு அற்புதங்கள் பண்ணி பலரோட ஆன்ம ஞானம் சிறக்க காரணமாக இருந்த மகான் சதாசிவ பிரமேந்திரர் 1753ஆம் ஆண்டில் சித்திரை மாசத்துல நெரூரில் இருக்கிற இந்த இடத்துல தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. கரூர் ட்ரிப் பிளான் பண்ணுறவங்க இந்த இடத்துல போய் மகானோட ஆசிர்வாதத்தை வாங்கிக்கிறது அவசியம். ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோவில். கரூர்லேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் மேருமலையோட ஒரு பீக்கில் இருக்கிற மலையில தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஜோதிலிங்க வடிவமானது. மலை கொழுந்தீஸ்வரராக இந்த கோவிலில் பெருமான் வந்து சுயம்பு மூர்த்தியாக காட்சி தராரு. காலையில் காவிரி கரையில் இருக்கிற கடம்பர் கோவில்லையும், நடுப்பகலில் ரத்னகிரீஸ்வரர் கோவில்லையும், மாலையில் இரு ஈங்கோய் மலைநாதரையும் வழிபட்டால் நல்ல புண்ணியம் அப்படிங்கிறது ஐதீகம். மணி முடி இழந்த ஆரிய மன்னன் ஒருவர் வந்து இந்த கோவில் இருக்கிற இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் வந்து செஞ்சார். இந்த மாதிரி அபிஷேக ஆராதனைகள் செய்யும் பொழுது இங்க இருக்கிற கொப்பரையில் காவிரி தீர்த்தம் ஊற்றி நிரப்பப்பட்டுச்சு. ஆனால் எவ்வளவு தீர்த்தம் ஊற்றியும் இங்க இருக்கிற கொப்பரை வந்து நிரம்பவே இல்லை. ஊர் மக்கள் எல்லாரும் வந்து கொண்டு வந்து காவிரி தீர்த்தம் ஊற்றியும் கொப்பரை வந்து நிரம்பவே இல்லை. இதனால் மன்னன் வந்து இறைவன் மேலே கோபம் கொண்டு தன்னோட வாளை எடுத்து சுயம்பு மேலே வீசினாரு.
இறைவனுடைய நெற்றியிலிருந்து ரத்தம் வந்து வழிந்தது. இதில் வந்து மன்னன் வந்து தன்னோட தவறை வந்து உணர்ந்தார். இறைவனே வந்து மன்னருக்கு காட்சி தந்தார் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த தழும்பு இன்னுமே வந்து சுவாமியினுடைய தலையில் வந்து அமைஞ்சிருக்கு. காலையில் கடம்பர், மத்தியான சொக்கர், ஈங்கோய்நாதர் மாலையில் அப்படின்னு இந்த மூன்று கோவில்களையும் ஒரே நாளில் வழிபட்டால் நினைத்தது வந்து நிறைவேறும். திருமுக்கூடலூர் அகத்தீஸ்வரர் கோவில் கரூர்லேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த சிவன் கோவில் காவிரி, அமராவதி இந்த ரெண்டு ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துல அமராவதி ஆற்றங்கரையோரம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலோட மூலவர் அகத்தீஸ்வரர், அம்பாள் அஞ்சனாட்சியம்மன். கோவில் வந்து சிதிலமடைந்து இருக்கிறதுனால நிறைய சிலைகள் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் வச்சிருக்காங்க.